ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமியா காலையிலே எல்லாரும் பால் குடம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நம்ம லட்சுமாவையும் எடுக்க சொன்னாங்களா. இன்னைக்கு வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால லட்சுமா வந்து என்னால் முடியாதுமான்னு சொல்லிட்டாங்க. சரி, குழந்தை எப்படி நம்ம எடுக்க வைக்கிறதுன்றதுனால அது வேண்டாம், நம்ம வந்து ஈவினிங் வந்து சாமிக்கு வருஷத்தட்டு எடுப்பாங்க, அதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அந்த டைமில் வருஷத்தட்டு எடுக்கும்போது சாதாரணமாக போய் எடுக்கிறதுக்கு பதிலாக அவங்க வந்து ஒரு அம்மன் வேஷத்துலேயே போய் எடுக்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி அம்மன் மாதிரியே இப்போ நம்ம அவங்களுக்கு மேக்கப் பண்ணி அவங்கள அம்மனாக மாற்ற போகிறோம். அதுக்காகவே வந்து அவங்கள வந்து காலையிலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிக்கலாம் குளிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த அம்மன் ட்ரெஸ்ஸையும் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவங்களுக்கு தேவையான மேக்கப் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்லேருந்து பொறுமையாக பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்கள், குழந்தை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? உட்காருமா. முதல்ல வந்து மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி ஜுவல்ஸ்லாம் போட்டுடலாம். ஏன்னா தலை வாரிட்டோன்னா அப்புறம் ஜுவல்ஸ் போடுறது கொஞ்சம் கடினம். ஓகே, எப்போவுமே வந்து சாமிங்கனாலே இந்த செட்டு தான் வந்து மோஸ்ட்லி இதுக்கு செம்ம பொருத்தமாக இருக்கும். இப்போ அந்த செட்டை தான் நம்ம ஆல்ரெடி வாங்கியே வச்சாச்சு. நம்ம அடிக்கடி இதை போடுறதுனால நம்ம இதை வந்து வாங்கியே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வாங்கியே வச்சுட்டோம். அடுத்து வந்து கைக்கு இது என்ன சொல்லுவாங்க, இது ஏதோ இது பேர் தெரியலையே, இது ஏதோ சொல்லுவாங்க கைக்கு கட்டுறது, அதனால அது பேர் தெரியல. இதை வந்து நம்ம லட்சுமா வந்து அதுக்கேற்ற மாதிரி மேக்கப் போட இருக்க போகிறாங்க. அந்த செட்டப்பில் வந்து போடுறது முக்கியம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துடலாம். லட்சுமா அதில் கை விட ஸ்வயிங் ஸ்வயிங் ஸ்வயிங்னு ஏற்றிட்டு இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டைட் போட்டுடலாம்.
ரொம்ப டைட்டாக இருக்குமே.
இது வந்து பண்ணும்போது சும்மா கடைசியில் வந்து சூளத்தெல்லாம் வச்சு நாடு. ஐயோ, அந்த சூளை எடுத்து வைக்கலையே, மறந்துட்டேனே, எங்கே இருக்குன்னு தெரியலையே. இப்போ வந்து
ஸ்ட்ரைட்டாக இருக்கே, ஸ்ட்ரைட்டாக தானே இருக்கும்.
ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். இன்னும் இவர் சம்மந்தமே இல்லாமல் சிரிச்சுன்னுக்கிறாரு, என்னாச்சு தெரியலையே, விஷயம் ஒன்றும் புரியலையே. என்னப்பா
தெரியுதாமா ஸ்ட்ரைட்டா?
இரு லட்சு, கொஞ்சம் வந்து இதை லூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம சரி பண்ணிவிடுவோம்.
அவங்க திருப்பியும் சரி பண்ண போறாங்க.
ஆமாம், சரி பண்ணணும், தப்பாக போடக்கூடாதுல்ல. ஐயோ ஏதோ போட்டோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. போடுறதா இருந்தால் ப்ராப்பராக போடணும். போடு. அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் ஒரு சூப்பரான கண்டென்ட் வந்து கொடுக்கலான்னு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டால் என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும், என்னெல்லாம் வந்து சோதனைகள் வரும்ன்றதை நம்ம வந்து நாங்களே லைவாக எடுத்திருக்கோம். அது வந்து எனக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு போடுவோம். எதிர்பார்த்துட்டே காத்துட்டு இருங்க. சீக்கிரமாக நல்ல கண்டென்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எங்கள் சேனலுக்கு நாங்களே ப்ரொமோஷன் பண்ணிக்கிறோம். காண தவறாதீர்கள் உங்கள் கவிஜே சேனலில். நெக்ஸ்ட் வந்து ஒட்டியானம் கொஞ்சம் எழுந்துருமா, ஒட்டியானம் மட்டும் கட்டி விட்டுறேன்.
திரும்ப அம்மா அப்பா உட்காருங்க.
வந்தாலும் அந்த பாட்டு தான் உனக்கு வாயில வந்துருது.
ஓகேவா? ஒட்டியானம் கட்டியாச்சா? நெக்ஸ்ட் வந்து நெத்திச்சுடி அப்புறமா போட போகிறோம். அதே மாதிரி இந்த பின்னாடி வைக்கிற பில்லையும் அப்புறமா வைக்க போகிறோம்.
Chicken banana, chicken banana, chicken
உட்காருமா. இப்போ வந்து கம்பல் கழட்டிடுமா. கம்பலும் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், காது வலிக்கும் குழந்தைக்கு, அதனால லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
banana.
Sujan, அக்காவுக்கு தலை வர்ற வரைக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ண. பாட்டு பாடு.
சீச்சி குமார் ஒரு சீச்சி குமார் ஒரு சி, வலதுகார மனசு மறந்து அவ கூட போனியே, தங்கமான மனசு மறந்து அவ கூட போனியே,
நான் பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனையே.
தெரிஞ்சு அவ கூட போனியே, மனசு இல்லைன்னு நான் அவ கூட போயிட்டியே, நான் ஊர்ல இல்லாத போது அவ கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவ கூட போயிட்டியே. சீ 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 சீச்சிய குமார் ஒரு சி, சீச்சிய குமார் ஒரு சி.
பாடிட்டியா? சூப்பர்.
மன்னர் பாட்டு பாட்டா?
ஆ பாடு பாடு பாடு. இப்போ நீ பாடினது.
நாரதி தவரமா அண்ணன்னா இறங்கி தவரமா தரட்ட சிங்கத்த சிங்கத்தவா எரவத்த மரத்த மரத்தவா மரத்தவா.
எத்தனை சிங்கம்? என்னடா மாரியாத்தாவான்லாம் சொல்லுற திடீர்னு?
நான் ஒன்னர் பாட்டு பாட்டா?
ஆ பாடு பாடு பாடு.
ஆச்சி சந்தரக்கட்ட ஆட்டம் பமரப்ப ஆசை பதசே ஆசை தலட ராஜ தலட
என்ன நல்ல பாட்டு? டிங் டாங்.
டிங் டாங் டிங் டாங்.
நீ பாடுறத பார்த்து உனக்கு சிரிப்பு வரல, நாங்கள் பாடுறத பார்த்து சிரிப்பு வருதான். இவனெல்லாம் என்ன சொல்றது?
ஒன்னர் பாட்டு.
ஆ பாடு.
சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறரும்.
ஏ, அது எவ்வளோ நல்ல பாட்டு தெரியுமா? அது எப்படி பாடுறான் பாருங்களேன். இந்த போயம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி பாடுறான். சரி பாடு பாடு. வேற என்ன பாட்டு தெரியும்?
நல்லா இங்க யாருடி நீதான் மொத்தம் பாருடி காக வேற
ம் காக்கா வேற, காக்கா வேறதான். காக்கா வேற, குருவி வேற. சரி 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 சரி, டென்ஷன்.
குருவி ரொட்டி பஞ்சு மிட்டாய் குருவி ரொட்டி
சுஜன் இடியாப்பம், சுஜன் இடியாப்பம்.
பலா போட்டு பல பல கொட்டை
ஏ இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட்லாம் வந்து சுஜன் இடியாப்பம்னா இடியாப்பம் பலாக்கோட்டை வந்து நெத்தி சுட்டி.
ஒரு பாட்டு பாடுறேன்.
ம் பாடு பாடு. எத்தனை பாட்டு வேணாலும் நீ பாடுப்பா.
அராமியே தாலாட்டும் சாமியே நாலாரும் தெரியுமா, அபிராமியே தாலாட்டும் சாமியே தெரியுமா?
எனக்கு தெரியாது, நீ இவ்வளோ பாட்டு பாடுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஐயோ, எத்தனை பாட்டு தான்ப்பா பாடுவே நீ. கரெக்டாக இதா இப்போ லூஸா?
பணத்துக்கார மனுஷன் அந்த பாட்டு இருக்குல்ல, பணத்துக்கார மனுஷன் மறந்து அவ கூட போனியே, தங்கமான மனுஷன் மறந்து அவ கூட போனியே, மனசு முக்கியம் இல்லைன்னு அவ கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது அவ கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவ கூட போயிட்டியே.
ஓகே, இப்போ வந்து
சீ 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 குமார் ஒரு சீ வச்சுக்கிறேன் உன் ஹேண்ட் பேக்ல பிங்க்கு அது உண்டு.
சீ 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 குமாரி ஒரு சீ. வந்து பவுடர் முகத்துக்கு. ரொம்ப நேரம் நின்று நின்று எனக்கு கால் வலிக்குது, அதான் நான் உட்காந்து மேக்கப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இவங்க வந்து ஜாலியாக உட்காந்துன்னு விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அங்கே நின்று நின்று கஷ்டப்பட்டுன்னு வரோம் இல்லை, அதனால நானும் உட்காந்தே மேக்கப் போடலான்னு முடிவு பண்ணேன்.
நானும் கொஞ்சம் பவுடர் போட்டு வச்சுக்கிறேன்.
எதுக்கு பவுட்ரு போட்டால் எங்கே வர போகிறாரு?
சுதன் வரப்போறாங்க, அதான் என் கூட எங்கேயும் போகல.
எங்கே போக போகிற சுஜன்?
ஏன் அவன் கூட வரேன்னு இல்லையா?
ஆஹா வரல, நான்
அக்கா கூட கோயிலுக்கு போடா. அக்கா கூட கோயிலுக்கு போ.
வரல.
வா, கோயிலுக்கு மட்டும் வா, பாரு.
கோயிலுக்கு தான் கூப்பிடுறீங்களா? கோயிலுக்கு தான் கூப்பிடுறீங்களா?
அம்மா வந்து வருவாங்க கோயிலுக்கு.
நானும் தான் வரேன்.
நான் எடுத்துட்டு
எல்லாரும் தான் போறோம்.
ஐப்ரோ பென்சில் வந்து ஐலைனர் நல்லா பட்டையாக. ஓகே, நல்லா பட்டையாக வச்சு விட்றலாம்.
என்னம்மா ரொம்ப பட்டையாச்சுடா.
ரொம்ப இல்லை, லைட்டாக தான். இப்போ வந்து
உனக்கு அதுவா நானே போட்டுக்கிட்டேன்.
இல்லை, லைட்டாக தான், கண்ணு உள்ளதான். வா, ஓரத்தில் மட்டும்தான். நீ உள்ளே போட்டுக்கோ, நான் இந்த ஓரத்தில் மட்டும்தான் போடுறேன். வந்து இதில் வந்து ஐஷேடோ போட போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வாட்டி ஐலைனர் போட்டுட்டோம். இப்போ மேலேயே வந்து இன்னொரு ஐஷேடோ போட்டுறோம். ஐஷேடோ போட்டுட்டு ஒரு வாட்டி ஐலைனர் போட போகிறோம். சரியா? போட்டு
ஏன்
இன்னும் நல்லா டார்க்காக அழகாக தெரியும். ஓகேவா? இப்போ வந்து மறுபடியும் ஐலைனர் போட போகிறோம். அப்படியே கண்ணு முடிக்கும்.
நல்லா டார்க்காக வச்சுட்டு அடுத்து வந்து பொட்டு வைக்க போகிறோம். பொட்டு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வைக்கணும், ஏன்னா சாமி இல்லை, அதனால பெருசாக வைக்கணும். அதே நேரத்தில் ரெட் கலரில் வைக்கணும். அதுக்கு வந்து நான் ரெட் கலர் லிப்ஸ்டிக் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம லிப்ஸ்டிக் வைக்கலான்னு பார்த்தோம், ஆனால் வந்து நம்மக்கிட்ட பெரிய பொட்டே இருந்ததுனால பெரிய பொட்டு வைக்க போகிறோம். பெரிய பொட்டு வந்து இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு வந்து இதை வச்சுட்டு நம்ம வந்து மேலே வந்து அந்த பட்டை வைக்க போகிறோம். அதாவது சாமிக்கு வைக்கிற மாதிரி பட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பொட்டு வைக்க போகிறோம். அந்த ரெட் கலர் குங்குமம். அதுக்கு வந்து சாந்து தான் ரெடியாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ஒயிட் கலரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து லிப்ஸ்டிக்
அம்மனுக்கு அம்மனே வந்து.
எங்கப்பா? பா விபூதி கிண்ணம் தானேப்பா கேட்டேன், நீ விபூதி எடுத்துகிட்டு வந்திருக்க. சரி ஓகே ஓகே.
கிண்ணம் கிண்ணமா கிண்ணமா
ம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போப்பா. நீ உனக்கு பதில் சொல்கிறதுக்கே எனக்கு கரெக்டாகுதுப்பா.
அம்மா இங்க ஏதாவது மாட்டிக்கிச்சா?
எதுவும் இல்லைப்பா. இப்போ வந்து லைட்டாக வந்து லிப் லைனர்
அம்மா அம்மா பண்ணல நான்.
அம்மம்மன்னு இப்போ பண்ண வேணாம், இருக்கும் நேரம். இதுக்கு மேலே இன்னொரு ஷேட் லைட்டாக ஒரு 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 ம் ஓகேவா? இதுக்கு பத்தாதுன்னு
அதுக்கு
அதாவது அம்மனுக்கு வந்து ரொம்ப லிப்ஸில் வந்து டார்க்காக நல்லா அழகாக இருக்கும். இப்போ நம்ம அதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஷேடு வரணும் இல்லைங்களா? நான் வந்து இதை அப்படியெல்லாம் போட்டு விட்டுற மாட்டேன். இவங்க வந்து அந்த இது சீன் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்த உடனே நம்ம வந்து இதை கழட்டிட்டு அவங்களுக்கு வந்து அடுத்த செகண்டே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு மூஞ்சை வந்து கிளியர் ஆக்கிட்டு விட்டுறது. வீட்டில் இருக்கும்போது அவங்க எதுவுமே இல்லை, ஜஸ்ட் அந்த பேபி க்ரீம் மட்டும் போட்டுன்னு தான் இருப்பாங்க. அப்புறம் பவுட்ரு போட்டு விட்டுருவேன். ஏன்னா குளிச்சாலே அவங்களுக்கு பவுட்ரு நான் போட்டு விட்டுறது. அப்போ தான் வந்து அவங்க ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக இருக்குன்றதுக்காக. இப்போ நம்ம அந்த பட்டைக்காக வந்து கொஞ்சோண்டு விபூதி எடுத்து நெத்தியில் பட்டை வைக்க போகிறோம். இதுக்கு நான் தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
நான் போய் கரைச்சி. ஐயோ சரிம்மா. நெத்தி காட்டு.
3 பட்டை வச்சாச்சு. இதுக்கும் ஒரு மூணு, இதுக்கும் ஒன்று, இதுக்கும் ஒன்று, இதுக்கும் ஒன்று. இல்லை இல்லை, 3 பட்டை தான்.
க்ராஸாக இருக்கா? இது வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
திரும்படா.
ஓகே தானா?
இந்த சைடு இப்போ ஃப்ரண்ட்டில் எப்படி அந்த ஒரு பட்டி இருக்கு, அந்த லாஸ்ட்டாக இருக்குள்ள பண்ணி அங்கே மட்டும் ஸ்டைல் பண்ணி
ஓகேவா?
விடு. போட்டுறேன். தலை ஸ்ட்ரைட்டாக விடா. ஓகே தான். லாஸ்ட் மட்டும் ஓகே தான்.
ஓகே. ஓகேல? இல்லை, லாஸ்ட் கூட காஞ்சிச்சுன்னா கரெக்டாகிடும். இப்போ வந்து இதுக்கு நடுவில் குங்குமம் வைக்க போகிறோம்.
Yes yes yes.
ஓகேவா? வச்சாச்சு. இப்போ வந்து ஓவராலாக மேக்கப் வந்து ஃபினிஷ்.
எஸ்.
ஓகே, எழுந்து நில்லு.
நானு இங்க பூ வச்சுக்கிறேன். நடு
மூக்குத்தியும் இதுவும் மட்டும் போடணும். மூக்குத்தியும் அந்த புல்லாக்கு மட்டும் போடணும். புல்லாக்குன்னா அதை எப்படி காட்டு. எழுந்து நில்லு. சாரி, மரியாதை கொடுக்கணும் இனிமே. இப்போ வந்து சாமி ஆயிட்டாங்க அம்மனுக்கு. பரவாயில்லையே, அமைதியாக போட்டுக்கிட்டு. ஓகே ஓகே, ஓவராலாக வந்து அம்மன் ஆயிட்டாங்க. இப்போ வளையல் போடணும், கொலுசு போடணும். இது ரெண்டு மட்டும் போடணும். உங்களுக்கு கொலுசே பிடிக்காது, ஆனால் இதை போட்டாகணும். மாலை வந்து கிரீடெல்லாம் வச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச்சு இருந்தாலும் நம்ம இப்போ டச் கொடுத்து காமிப்போம், சரியா? இப்படி தான் வந்து அவங்க வரிசை தட்டு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அம்மன் முன்னாடி போவாங்க, பின்னாடி வந்து மக்கள்லாம் வருவாங்க.
இல்லைங்க, லெக்ஸ்ட் டைம் பேசுங்க.
ஓகேவா?
எல்லாத்துக்கும் முன்னாடி நான் தான் போவேன்.
அம்மா என்ன அம்மன் வந்துருச்சா? அம்மன் உட்காருங்க, கொஞ்சம் ஜடையும் சூளமும் மிச்சம் இருக்குது. நீங்கள் இந்த ஒயிட் கிளாத் மாதிரியே உட்காருங்க. ஆ ஓகே. இப்போ வந்து நம்ம அந்த சூளமும் கிரீடமும் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு ஒரே செகண்டில் வந்துடுறேன்.
அம்மா அது வரைக்கும் மூக்குத்தி மட்டும் நான் மூக்குத்தி
இது வந்து பார்த்திங்கன்னா லட்சுமா வந்து இந்த அம்மா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரும்போது போட்டு வருவாங்க பார்த்தீங்களா ஒரு கொலுசு, அதுதான் இது. இப்போ தான் வந்து போடுறேனே. அதாவது இவ்வளோ வருஷமாக அது கரெக்டாக தான் இருக்குது இன்னும் அந்த கொலுசு. ஞாபகம் யோசிச்சு பாருங்கள், 5 மாதத்தில் வாங்கின கொலுசு 8 வயசாகுது இன்னும் கரெக்டாக இருக்குது. ஐயோ கரெக்டாக போடாமே போட்டுன்னு இருந்தது. அப்போனா நம்ம லட்சுவோட கால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த கொலுசு ஃபஸ்ட்டு குழந்தையில போடும்போது லட்சு காலே தூக்க மாட்டான். அந்த கொலுசு போட்டதுக்கப்புறம் வெயிட்டாக இருக்குதுன்ட்டு. இப்போ தான் அந்த கொலுசே போடுறோம். அதனாலேயே இதை மாற்ற வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வரவே இல்லை. எழுந்து கொஞ்சம் காட்டுறீங்களா கொலுசை? எழுந்துருங்க. எங்கே நிற்குது பார்க்கலாம் கொலுசு. காலை தூக்குங்க. ஐயோ இன்னும் சலங்கு மாதிரி தான் இருக்குது. எங்கே அதை போட்டால் தானே. வளையல் போட்டுடலாம். இதுதான் லட்சுவோட வளையல் பாக்ஸ். இதில் தான் வந்து லட்சுக்கு தேவையான வளையல்லாம் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து
இது எல்லாமே இருக்குமா?
இருக்கும். அதாவது தேவையான வளையல் மட்டும். இப்போ வந்து வளையல் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து கையில் அந்த மருதாணி இல்லை, அதுக்கு பதிலாக வந்து குங்குமம் வைக்க போகிறோம். ஓகேவா? ஏன்னா சாமின்னா கையில் மருதாணி இருந்தால் தானே அழகாக இருக்கும். ஏங்கம்மா குங்குமம் வச்சிடலாமா? பா, நான் ஒரு ரெட் கலர் சாந்து வச்சுருக்கேன். அந்த சாந்தை தான் இப்போ நம்ம குங்குமம் போட போகிறோம். ஏறி அந்த ஒயிட் கிளாத் மேலே உட்காருமா நீ. நம்மளுக்கு டக்குன்னு கிடைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்றதுனால நான் வந்து நெத்தியில் வைக்கிறதுக்காக இந்த சாந்து குங்குமம் வாங்கியிருந்தேன். அதை தான் இப்போ நம்ம வந்து மருதாணியாக யூஸ் பண்ணிக்கிறோம். எது கிடைக்குதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், தேடுறவனுக்கு குங்குமம் மருதாணின்ற மாதிரி
அம்மா, இது என்னம்மா சின்னதாக இருக்கு, இது பெருசாக இருக்கு.
ரொம்ப முக்கியம் இவளுக்கு. இந்த டைமில் கூட அது இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. சாரி சாரி சாரி, ஐயோ திட்ட வரக்கூடாதே அம்மனே. ஓகே பாருங்கள், இப்படி பாருங்கள், அம்மா பாருங்கள். ஓகே இப்போ வந்து லைட்டாக வந்து
நான் இப்படி வச்சிடுவேன்.
எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக இந்த சாந்து இந்த பொட்டுக்கு மட்டும் ஒரு குங்குமம் வைக்கிறேன். என்ன பாருங்கள், பொட்டு ரொம்ப ப்ளைனாக இருக்குது. அம்மா சாமி இப்படிலாம் ஆடாதுமா, வெஸ்டர்ன் டான்ஸ்லாம் ஆடுது இந்த சாமி.
வெஜிடபிள்ஸ்
வெஜிடபிள்ஸ் தான். ஓகே இப்போ ஃபைனல் லுக் ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நெயில் பாலிஷ் இல்லையா? ஐயோ இந்த சாமிக்கு எல்லாம் வைக்க வேண்டியதாக இருக்குது.
இல்லையா?
இப்போ வந்து ரெட் கலர் நெயில் பாலிஷ்
வச்சாச்சு. அதான் இருந்துச்சு.
அதனால
அதுதான் இருந்துச்சுலாம் இல்லை, இருக்கு நிறைய கலரு. நான் தான் இதை அம்மனாலே பொதுவாக எல்லாமே சிகப்பு சிகப்பு சிகப்பு.
மங்களகரம் இருக்காதா?
மங்கள்கரம்லாம் இல்லை, மங்களகரம்.
அது மங்களகரம் ஏதோ ஒன்று இருக்காதான்னு கேட்டேன்.
இதுதான் மங்களகரம். சிவப்பு மஞ்சள் தான் மங்களகரங்கள் நிறங்கள்.
சிவப்பு.
கால்லையும் மருதாணி வைக்க போகிறோம்.
ஐயோ, எத்தனை நிமிஷம் மருதாணி வைப்பீங்க? ரொம்ப நிறைய மருதாணி வைக்கிறாங்க, அதுதான் வித்தியாசம்.
அப்படிலாம் இல்லை, அழகாக தெரியணும்ல கால் பார்க்க.
ஓ ஓ ஆமால.
அம்மன் நடந்து வந்தால் கூட அழகாக இருக்கணும்.
ஓ கால் ஆமால, வெறும் காலோட நடக்கணும். ஆனா ஈவினிங்ல
இன்னைக்கு அம்மன் வேஷம் போட்டிருக்காங்க. நம்ம வீட்லேயும் ஒரு தெய்வ களம் வரப்போகுது இல்லை?
ஏன்
ம். அம்மா வச்சு அதை கான்செப்ட் பண்ணுறது எப்படி?
ம்
அப்ப கண்ணு மூடி திடீர்னு கண்ணு திறக்க போறேன்.
ஆமாம், எடுக்க போகிறோம். அம்மா காலை இது விடுமா.
அப்பா கண்ணு விடுக்காது.
ப்ளைனாக போதுமா இல்லை இங்கே டிசைன் ஏதாவது போடுவா?
இல்ல இல்ல, பிளைனா போதும்.
போதுமா இது? அவங்களே போதும்னுறாங்க. சாந்தா இருந்தாலுமே நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டிசைன் பண்ணணும். ஓகே, ஹாய், இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி நான் நம்ம லட்சுமாவுக்கு அம்மன் வேஷம் போட்டிருக்கோம். அது எப்படி பண்ணுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பரதநாட்டிய ட்ரெஸ் எடுத்து அதுவும் மஞ்சள் சிகப்புலேயே எடுக்கணுன்றதுக்காக அதை எடுத்துட்டு, அதே மாதிரி அம்மனுக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு ஜுவல் செட்டு தான் செட்டாக வேணும். அதை நாங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சதுனால அதை போட்டுட்டு அப்படியே இந்த புல்லாக்கு மூக்குத்தி போட்டு நெத்தி சுட்டி போட்டுட்டு இதுக்கு நம்ம மேட்சிங்காக ஜிமிக்கிலாம் போட்டதுக்கப்புறமா இவங்களோட ஜடையை வந்து நம்மளே ரெடி பண்ணோம். இது நம்ம லட்சுமாவோட ஒரிஜினல் முடி, அதுலேயே வந்து இந்த சுங்குவும் வச்சு விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கையில் மருதாணி இன்ஸ்டண்ட்டாக வைக்க முடியலன்றதுனால ரெட் கலர் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு கலர் குங்குமம் சார்ந்து அதை எடுத்து கையில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாலை வந்து அப்படியே வாங்கி அது கழுத்தில் மாட்டிட்டு இந்த ஒரு வருஷத்தட்டை தான் இப்போ அவங்க எடுத்துகிட்டு போக போகிறாங்க. சாதாரண குழந்தையா எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக தெய்வமே எடுத்துகிட்டு போனால் எப்படி இருக்கும்ன்றதுனால தான் குழந்தைக்கு அம்மன் வேஷம் போட்டு இதை கொடுக்க போகிறோம். இவங்க இப்படி தூக்கிட்டு தான் போக போகிறாங்க. எல்லாருமே ரெட் கலர் ட்ரெஸ்ஸு, இவங்க மட்டும்தான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு. செம்ம சூப்பராக இருக்க போது. வாங்க அது எப்படி இருக்குன்றதை அப்படியே பார்த்துடலாமா? பாய்.
பாய்.